மகத்துவம் மாணவரை நோக்கி காலை ஜெபம். எங்கள் வாழ்வின் ஊற்றானவரே, வழியானவரே, ஒளியானவரே, வல்லமை மிக்கவரே, சாவை வென்றவரே, உயிர் தெழுந்தவரே, எங்களோடு ஜீவிக்கின்றவரே, புதிய உடன்படிக்கையின் தெய்வமே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி நன்றி கூறி ஜெபிக்கின்றோம். இரக்கமுள்ளவரே, பேரன்பு கொண்டவரே, மன்னிப்பதில் வல்லவரே, மகத்துவமானவரே, மனமாற அழைத்தவரே, பாவ மன்னிப்பு பெற மனமாறுங்கள் என்று அழைத்தவரே, பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்து இருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டின் இந்த அழைப்பை ஏற்று அவரை உற்று நோக்கிய அனைவரும் ஆறுதல் பெற்றனர், புது வாழ்வு பெற்றனர். சுமப்பது சோக சுமையோ பாவ சுமையோ எதுவானாலும் அணுக வேண்டியது நீர் ஒருவரே. சுமைகளை இறக்கப்பட வேண்டிய இடம் நற்கருணை பேழையில் வாழ்கின்ற நல்லவரிடம்தான். உற்று பார்த்த சீமோன் பேதுரு பாவ சுமையை இறக்கிய போது தலைமை பொறுப்பை பெற்றார். உருகி பார்த்த நல்ல கள்வன் கயமை சுமையை இறக்கியதுடன் விண்ணகத்தை உரிமையாக்கி கொண்டான். பாதம் அமர்ந்த மரியா சோக சுமையை இறக்கியதோடு உடன் பிறந்தான் உயிர்ப்பை பார்த்தாள். மார்பில் சாய்ந்த யோவான் மனபாரச் சுமையை இறக்கியதோடு அன்பு சீடன் என்ற பெயரும் பெற்றான். தேடி பார்த்த மகதலா மரியா சோர்வு சுமையை இறக்கியதோடு புது வாழ்வு பெற்றாள். நாங்களும் எங்கள் ஒவ்வொருவருடைய பாவ சுமைகளையும் சோக சுமைகளையும் கண்ணீர் கவலை சுமைகளையும் உடல் நோய் சுமைகளையும் மனச்சுமைகளையும் உன் பாதத்தில் இறக்கி வைக்கின்றோம். எங்களுக்கு ஆறுதலும் அமைதியும் சுமையிலிருந்து விடுதலையையும் கட்டளையிட வல்லவர் நீர் ஒருவரே. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றின்படி நம் பலவீனங்களை அறிக்கை செய்து தவ காலத்தில் எங்களை நாங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ள தேவையான ஞானத்தையும் ஆற்றலையும் மன உருக்கத்தையும் தந்தருளும் தெய்வமே. மனமாறி நற்கருணை பிரசன்னத்தில் முழுமையாய் எம்மை அர்ப்பணித்து வாழ வேண்டி ஜெபிக்கின்றோம். நாங்கள் உலகத்தின் வெளிச்சமாக, பூமிக்கு சுவை தரும் உப்பாக இருக்க, விண்ணகத்திலிருந்து புறப்படுகிற ஜீவ ஊற்றாகிய ஆவியின் வரங்கள், கனிகள், கொடைகள் தந்து உலகம் தராத அன்பையும் சமாதானத்தையும் தந்து ஆசீர்வதித்திடும். இதோ உலகம் முடியும் மட்டும் எந்நாளும் உங்களோடு இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வமே, எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல்களிலும் எங்கள் குடும்பங்களிலும் எங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலும் எங்களோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு உறுதியோடு பயணிக்க தேவையான அருள் வளங்களை வரங்களை பொழிந்து வழி நடத்திட வேண்டுமாய் உயிர்த்த இயேசுவின் பெயரால் ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.